வீழ்த்தி, திமுகவை வீழ்த்தி மீண்டும் தமிழ்நாட்டிலே ஆட்சியை பிடிப்போம், அண்ணன் அவர்கள் தலைமையிலே ஆட்சியை பிடிப்போம் என்று கூறி அண்ணாவுடைய பிறந்த நாள் விழாவிலே அண்ணாவை பற்றி ஒரே ஒரு கருத்தை சொல்லி முடிக்கின்றேன். அண்ணா அவர்கள் அன்றைய தினம் நாற்பத்தி ஒன்பதிலே ஆட்சியை பிடித்தார்கள். நாற்பத்தி ஒன்பதிலே நாற்பத்தி ஒன்பதிலே கட்சியை ஆரம்பித்தார்கள். அறுபத்தி ஏழிலே இங்கே தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை பிடித்தார்கள். அப்படி ஆட்சியை பிடிப்பதற்கு காரணமாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். அப்படி ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் வந்த நேரத்திலே இங்கே மாணவர்கள் எல்லாம் கொடைக்கானலிலே ஒரு மாநாடுகளை போட்டு அந்த மாநாட்டிற்கு சென்று அண்ணாவிடத்திலே ஒரு தீர்மானத்தை போட்டு கொடுத்தார்கள். அந்த தீர்மானம் சரியாக இருக்கிறதா என்று பாருங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த தீர்மானத்தை படித்து பார்த்த அண்ணா அவர்கள், இந்த தீர்மானம் நன்றாகத்தான் இருக்கிறது, ஆனால் பழுக்க காய்ச்சிய கம்பியை போல சூடாக இருக்கிறது, அதை அப்படியே நீங்கள் பயன்படுத்தினால் அது அடுத்தவர்களை பதம் பார்த்து விடும். எனவே அதை ஆற வைத்து வாளாகவும் வேலாகவும் வடித்து தருகிறேன் என்று அந்த மாணவர்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி அந்த மாணவர்களுக்கு ஆலோசனைகளை சொல்லி அப்படித்தான் விருதுநகரிலே காமராஜரை எதிர்த்து ஒரு மாணவனை நிற்க வைத்து காமராஜரை தோற்கடிக்க வைத்தார்கள் என்பதை நான் இங்கு நேரத்தில் சொல்லி, அப்படித்தான் அறுபத்தி அறுபத்தி ஆறிலே ஆட்சியையும் பிடித்தார்கள். எனவே அப்படிப்பட்ட அண்ணா அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று அதற்கு பிறகு அவர்கள் தமிழ்நாட்டினுடைய சட்டசபையிலே அமர்ந்திருக்கிற பொழுது, நீங்கள் வெளிநாட்டிற்கு சென்ற செலவு யாருடையது, அரசாங்கத்தினுடையதா அல்லது உங்களுடைய கட்சியின் செலவா என்று கேட்டார்கள். அதற்கு அண்ணா அவர்கள் சொன்னார்கள், நான் இதற்கு பதில் நாளை தருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். அடுத்த நாள் சட்டசபைக்கு வந்த அண்ணா அவர்கள் அங்கே எழுந்து சொன்னார்கள், இந்த செலவு முழுவதும் என்னுடைய தம்பி புரட்சித் தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள், இந்த செலவு முழுவதும் எனக்காக செய்தவர் எம்ஜிஆர் என்று அன்றைய தினம் சட்டசபையிலே சொன்னவர் அண்ணா அவர்கள். நேற்று நான் இதை எதற்கு பதில் சொல்லவில்லை என்று சொன்னால், நேற்று எம்ஜிஆர் அவர்கள் சட்டசபைக்கு வரவில்லை, எனவே அவர் இந்த எம்ஜிஆர் தான் இந்த செலவினை செய்தார் என்று நான் சொல்லுகிற பொழுது என் தம்பி எம் ஜி ராமச்சந்திரன் ராமச்சந்திரன் சட்டசபையிலே இருக்க வேண்டும் என்று நினைத்தேன், அதற்காகத்தான் நாளை நான் பதில் சொல்லுகிறேன் என்று சொல்லி அடுத்த நாள் எம்ஜிஆரையும் சட்டசபைக்கு வர சொல்லி அந்த பதிலை சொன்னார்கள். எனவே அப்படிப்பட்ட புரட்சி நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணாவுக்காக அந்த கொடியினை, அந்த உருவத்தை, அந்த பெயரை அந்த அதிமுக என்கிற அந்த கட்சியின் மூலம் கொண்டு வந்து, அதை போலவே நம்முடைய டிடிவி தினகரன் மக்கள் செல்வர் அவர்கள் அம்மாவுடைய பெயரை, அம்மாவுடைய அந்த உருவத்தை, அதை போலவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியிலே வைத்து இரண்டு பேரும் ஒரே நிலையிலேதான் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதிமுக என்கிற கட்சி எப்படி மக்கள் செல்வாக்கால் இங்கே நிரம்பி வழிந்ததோ, மக்கள் செல்வாக்கால் தமிழ்நாட்டினுடைய அரசியலிலே ஆட்சியை பிடித்ததோ, அதை போலவே மக்கள் செல்வர் நம்முடைய டிடிவி தினகரன் அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் நிச்சயமாக அவர்களுடைய அரசியல் செல்வாக்கால் இங்கே தமிழ்நாட்டினுடைய அரசியலிலே அம்மாவுடைய ஆட்சியை பிடிக்கும் பிடிக்கும் என்று இந்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பிறந்த நாள் விழாவிலே நான் நிச்சயமாக சொல்லிக் கொண்டு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.